அப்படி ஆக்கிட்டாங்க ஊழியக்காரங்க, அப்படி ஆக்கிட்டாங்க. என்ன ஆக்கிட்டாங்க அப்படின்னா, உங்களுக்கு வருத்தமா இருக்கிறீர்களா, எங்களிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்காக ஜெபிப்பேன்னு சொல்லி அநேக நாட்கள் வீட்டுல ஜெபிக்கிறது கிடையாது, முழங்கால் நிற்கிறது கிடையாது. அதான் இந்த நாட்கள் கர்த்தர் வார்த்தை கொடுக்கிறார். யாரை நம்பி போகாதீங்க, உங்களுக்கு விடுதலை வராதுங்க. கடைசி வரைக்கும் நீங்க இந்த மாதிரி தான் கஷ்டப்படுவீங்க. முதல்ல நீங்க உங்க முழங்கால முடக்குங்க, தளர்ந்த கரங்களை வானத்துக்கு நேராக விரிங்க, பிசகி போய் கிடக்கிற முழங்கால நிமிர்த்துங்க, தேவனுக்கு சமூகத்துல நிமிர்த்தி நின்று ஜெபம் பண்ணுங்க. முடமா இருக்கிறது பிசகி போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழியை செவ்வைப்படுத்துங்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. உங்கள் பாதை செவ்வை ஆகணும்னா முழங்கால் நில்லுங்க. அதான் வேதவசனம் சொல்லுது. முடமா இருக்கிறது பிசகி போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுங்கள். நம்ம வழி செவ்வையா ஆகணும் அப்படின்னா நம்ம முழங்கால் நிற்கணும். நீங்க முழங்கால் நிற்காத பட்சத்தில் ஒன்றுமே